ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், T N P S C கேட்குற குழப்பமான அடைமொழி. அதாவது இப்போ எங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறுகதை சிறுகதை சிறுகதைன்னு ஆரம்பிக்குது. ஆனால் இதோட ஆத்தர்ஸ் வந்து வெவ்வேறாக இருக்காங்க. அது எப்படி ஈஸியாக shortcut ஞாபகம் வச்சுக்கலான்னு வாங்க பார்க்கலாம். சரியா? சித்தன், சித்தன்னா எல்லாத்துலேயும் வெற்றி காணுவாங்க. வெற்றிக்கு இன்னொரு பேர் என்ன? ஜெயம்னு சொல்லுவாங்களா? சித்தன்னா எல்லாத்தையும் வெற்றி அடைய முடியும், ஜெயகாந்தன். அதே மாதிரி பாருங்க, சித்தன் எப்படி இருப்பாங்க? முடி நிறையா வச்சுருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஜெயகாந்தன் தான் இதுக்கும் ஆன்சர் வரும். அவர் வந்து சித்தனாக இருக்கிறதுனால முடி சூடா மன்னன். மன்னன்னா எல்லாமே இருந்து மன்னனாக இருக்கிறது. ஆனால் சித்தன்னா எல்லாமே இருக்கும், தெரியும், எல்லாமே பண்ண முடியும், ஒரு முடிசூடா மன்னன் போல வாழ்கிறதா சித்தன். சரியா? அதுக்கு ஆன்சரும் ஜெயகாந்தன் தான். நெக்ஸ்ட்டு சிறுகதையின் முன்னோடி. அதாவது ஒரு சிறுகதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஐயரை வச்சு ஹோமம் வளர்க்கணும்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அடுத்து சிறுகதையின் மன்னன் புதுமை பித்தன். இந்த இடத்துல முடிசூடா மன்னன் வந்து சித்தன்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல மன்னன் வந்து பித்தன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.